நன்றி சொல்லு உள்ள தொடே திருப்பாடல்கள் நூற்றி மூன்று மூன்றிலே ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார் அவர் நம் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார் நம் நோய்களை எல்லாம் குணப்படுத்துகின்றார் நம் குற்றங்களுக்கேற்ப நம்மளை நட தகப்பன் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மளை தண்டிக்காத தகப்பனுக்கு நன்றி சொல்வோமா தவறுகள் குற்றங்கள் தெரிந்த செய்த பாவங்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் நம்முடைய மனிதனத்திலே செய்த எல்லா பாவங்களை மன்னித்த தகப்பனுக்கு நன்றி சொல்வோமா உன் பாவங்களை எல்லாம் நினைவு கூறவே மாட்டேன் அதை ஆழ்கடலில் தூக்கி எறிந்துவிட்டு சொன்ன தகப்பனுக்கு நன்றி சொல்வா நன்றி ஆண்டவரே எங்கள் பாவங்களை மன்னித்ததற்காக நன்றியப்பா எல்லாம் எறிந்ததற்காக நன்றி ஆண்டவரே உங்கள் பாவங்களை எல்லாம் பனி படலம் போலும் உங்கள் குற்றத்தை கார் மேகம் போலும் என்று சொன்னவரே உமை நன்றியோடு உமை சுதிக்கிறோம் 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 சுதிக்கிறோமா ஆண்டவரே உன் பாவங்களை எல்லாம் என் முதுகு உமக்கு தூக்கி எறிந்து விட்டேன் என்று சொன்னவரே உமை சுதிக்கிறோம் ஆண்டவரே அப்பா சப்பா நாங்கள் செய்த எல்லா பலவீனங்களை நீர் மன்னித்ததற்காக நன்றி ஆண்டவரே நன்றியோடு உண்மை ஸ்ருதிக்கிறோம் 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 ஆண்டவரே குற்றங்களை மன்னித்தாரே நோய்களை நீக்கினாரே குற்றங்களை மன்னி நோய்களை நீக்கினாரே படுகொழி நின்று மீட்டாரே ஜீவனை மீட்டாரே படுகொழிக்கு செல்லாமல் நினைத்து அவருக்கு நன்றி வழி செலுத்துவோமா நன்றி பலி செலுத்துகிறவர்கள் என்னை மேன்மைப்படுத்துகின்றனர் என்று சொல்லப்பட்ட இறை வார்த்தைக்கேற்ப ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா திரு பாடல்கள் நூறாம் அதிகாரத்திலே நன்றியோடு அவர்தம் திரு வாயில்களில் நுழையுங்கள் புகழ் பாடலோடு உச்சத்திற்கு வாருங்கள் என்று சொல்லப்பட்ட இறை வார்த்தையின்படி அப்பாவுக்கு நன்றி சொல்லுவா நம் நம்மை மனிதர்கள் வெறுத்து ஒதுக்குவார்கள் நாம் பாவம் சிறிய தவறு செய்து விட்டோம் என்றால் நம்மை குற்றவாளி கூண்டிலே நிறுத்த இவள் பாவ என்று நம்மளை அப்படியே வெறுத்து ஒதுக்குவார்கள் ஆனால் நம் பாவம் செய்த நிலையிலும் நம் பலவீனமான நேரத்திலும் நம்மை நம்மைத்தோடு ஏற்றுக்கொண்ட நம் தகப்பனை நாம் ஆராதிப்போமா குற்றங்களை மன்னித்தாரே நோய்களை நீக்கினாரே குற்றங்களை மன்னித்தாரே நோய்களை நீட்டாரே ஜாரே யாரு கிடுவோமா படுகொழி என்று நீட்டாரே என் ஜீவனை மீட்ட சொல்லு மூலு உள்ள தொடி கர்த்தர் செய்த மனதார நந்தி சொல்வே இரவும் நஞ்சி நஞ்சி ஐயா கோடி கோடி நன்றி ஐயா ஆம் மாண்டவரே எங்களை மறவாமல் நினைத்தவரே உண்மை மனதார நன்றி சொல்லி துதிக்கிற மாண்டவரே அப்பா பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை சொன்னவரே சொன்ன உண்டவரே பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ கருத்தாங்கின தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாமல் இருப்பாரோ இவர்கள் மறந்திடலாம் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன் இதோ என் சீட்டுகள் நேரில் மறைத்து பாதுகாப்பது போல அப்பா ஒவ்வொரு நாளும் அந்த ஒரு சுதிகரம் சுதிகரம் ஆண்டவரே நன்றி ஆண்டவரை பாடுவோமா தடைகள் உடைத்து ஆமாண்டரை எங்கள் வாழ்க்கையிலே வந்த எல்லா தடைகளை தகர்த்தெறிந்தவரையும் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே அப்பா சோர்ந்து போய் வேதனை செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே இன்னும் செய்ய போகிற எல்லா மகிமையான காரியங்களுக்கும் மகத்துவமான செயல்களுக்காகவும் நன்றியோடு சுதிக்கிறோம் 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 ஆண்டவரே நன்றி எசப்பா நன்றி எசப்பா நன்றி எசப்பா கரங்களை தட்டி உற்சாகமை பாடுவோமா ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா இதுவரைக்கும் வழி நடத்தின தகப்பன் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் அவருடைய தோளின் மேல் நம்மளை சுமந்து பறந்து காட்கிற பட்சிகளை பாதுகாப்பது போல ஆண்டவர் நம்மளை பாதுகாக்க போகிற மேலான மேலமைக்காக நன்றியோடு நன்றியோடு ஆராதிப்போமா அலிலூ நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே கரங்களை தட்டி உற்சாமை பாடுவோமா அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் அரதி இன்னும்

ராதனை ஆரதனையராதனை ஆராதனை அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆ ஆராதனை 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 அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதி இதுவரைக்கும் எங்களுக்கு உதவி செய்த தகப்பனே நன்றியோடு அப்பா வனாந்திரத்துல அழுது கொண்டிருக்கிற ஆகாரின் கண்ணீரை துடைத்தவரே ஆண்டவரே இன்று நினைப்புல வந்திருக்கிற ஆண்டவரை சோர்ந்து போய் ஆண்டவரை வேதனையில தனிமையின் மத்தியில அந்தவரை எங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே அப்பா, உடைய திருத்தியில அப்பா, சேர்த்து வைத்து நமக்கு நன்றி ஆட்டவர அப்பா உன் கண்ணீரை ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள இவர்கள் படுகின்ற இவர்கள் மறைவை வடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு துள்ளி கண்ணீருக்கு ஆண்டவரே இன்றினை பதிலை கொடுக்க பகிற மேலாண் கருவைக்காக உக்கு நன்றி செல்கிறோம் ஆண்டவரே நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் சுத்தரேக்கு நன்றி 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 ஆண்டவரை நம்மை காண்கிற தகப்பனை துதிப்போமா எழு ஆராதனே ஆராதனை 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 அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் ആരധനി ആരാധനി അവരതീ ആരാധനീ അല്ല ആരാധനിയ ആരാധനീ അവരതീ ആരാധനി സ്ത്രോത്ര

இணைப்புல வந்து ஆண்டவரை உண்மை துதித்து ஆராதித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே சிறு குழந்தை முதல் முதியவர் அத்தனை பேரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை ஆண்டவரே ஆண்டவரை எழுகின்ற தீச்சூளை மத்தியில நடந்து போய் கொண்டிருந்தாலும் ஆண்டவரை தண்ணீர் போன்ற பிரச்சனையில போராடி கொண்டிருந்தாலும் ஆண்டவரை இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு அப்ப நீர் ஒரு விடுதலை கொண்டு முடியாத செபிக்கிறேன் ஆண்டவரே ஏசுவி நாமத்தினால குடும்பங்களில் இருக்கிற எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே ஏசுவி நாமத்தில் கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே ஏஸ்வி நான் மத்தினால

நன்றி ஆண்டவரே இன்னுமாக அண்டவரை பொருளாதார நெருக்கடியிலே சிக்கி கடன் பிரச்சனையில சிக்கி வட்டி கூட கொடுக்க முடியாத நிலையிலே நாளைய தேவை கூட சந்திக்க முடியாத நிலையிலே அப்பா மனம் உடைந்து தவிக்கிற கண்ணீரோடு நிற்கிற அந்தவரே தற்கொலை கூட செய்து விடலாமா என்று ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு கண்ணீர்கள் மகட்டும் நாமக்கர் கடன் பிரச்சனைகள் மாறி

அப்பா உங்க விடுதலையின் ரத்தம் இப்பொழுது இரங்கட்டும் ஒவ்வொரு வீடுகளிலும் பெரும் மழை போல இறங்கட்டும் வீட்டை பிடித்து வைத்திருக்கிற குடும்பத்திற்கு விரோதமாய் செயல்படுகிற சாத்தானின் எல்லா எதிர் சக்திகளும் நன்றி ஆண்டவரே விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே ஏசு நாமத்தினால் விடுதலை உண்டகட்டும் ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி ஆண்டவரே நன்றி சுதிக்கிற துதிக்கிற சுதிக்கிற ஆண்டவரே அப்பா இந்த ஜபத்திலே பங்கெடுத்து செபிக்கிற பிள்ளை முதல் ஊதியவர் அத்தனை பேரையும் இவர்கள் வசிக்கிற வீடு செய்கிற தொழில் வாகனம் மற்றும் எல்லாவற்றையும் ஆண்டவரே உங்க துடிக்கிற தூய இதயத்திற்குள்ளாக ஆண்டவரே திரு இருதய ஆண்டவர் திருவிழாவை கொண்டாடுகிற இந்த நல்ல நாளில அப்பா உங்க துடிக்கிற தூய இதயத்திற்குள்ளாக எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா எல்லாரையும் நீர் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க தகப்பனே எங்கள் ஆண்டவர் ரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே Um, Amen.